எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு கடந்த சில மாதங்களை கம்பேர் பண்ணும்போது மார்ச் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க. எந்தெந்த விஷயங்களில் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்கள் ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. அதுலேயும் சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் இருக்கீங்க பாருங்க, நீங்கள் மறுபடியும் சொந்த நாட்டுக்கே போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைனா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களும் நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் இந்த வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ நீங்கள் ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். நீங்கள் கன்னியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு மார்ச் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சோ கவலைகளோ இல்லை பயப்படவோ வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது உங்களுக்கு நல்ல விதமாக கிடச்சிடும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான், இருந்தாலும் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது நார்மலாக எப்பவும் போல் இருக்கத்தாங்க செய்யும். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் ஆரம்பத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி தான் செகண்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும்.
உங்கள் ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு புதுசாக லவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் ஏற்படும். அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த மாதத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. அதில் இந்த மலேசியா, சிங்கப்பூர் சைடில் இருக்கவங்க தான் அதிகமாக கேட்பீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா அப்படின்னு. அதாவது உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இதுக்காக லாட்ரி வாங்குறதே தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்காதிங்க, புரியுதுங்களா? ஏதோ ஒரு சின்ன செலவோட செலவாக வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேருக்கெல்லாம் வந்து அந்த ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டலாமே அப்படின்ற எண்ணங்களை மனசில் ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். பண விஷயங்கள்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தான் அங்கே இருக்குது. ஆனால் செலவுகளையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு தான் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோதான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் மேக்ஸிமம் ஏற்படும். அசைவம் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, புரியுதுங்களா? ஏன்னா வேலை தொழில் விஷயமா வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அலைச்சல்களை இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். முன்கோபம் அப்படின்றதெல்லாம் சுத்தமாக வேண்டவே வேண்டாம். ஏன்னா அந்த மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்கோபம்ன்றது எக்குதப்பாக வரும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிட்டு எதாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் எப்பவும் போல தாங்க பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்கள்ட்ட ஏற்படுற பிரச்சனைகளாக இருக்கட்டும், குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் அம்மா அப்பாவுக்கு உங்களுக்கு எப்படி ஹெல்த்து பிரச்சனைன்றதெல்லாம் வந்து ஏற்படுதோ அம்மா அப்பாவுக்கும் அப்படி தான் கொஞ்சம் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா படிக்கணும்னு எவ்வளோ தான் இன்ட்ரெஸ்ட் வந்தாலும் அடிக்கடி ஞாபகம் மறதி ஏற்படுறது அப்படின்ற மாதிரி படித்த விஷயம்லாம் ஞாபகத்தில் இருக்காது. நீங்கள் கன்னியில் பிறந்திருக்கீங்க. உங்களோட ஜாதகம்ல ராசி கட்டம் இருக்கு இல்லைங்களா? ராசி கட்டத்தில் வந்து மகரம் ராசியில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் முன்கோபம்ன்றது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த ரத்தம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா வியர்வை, சும்மா சாதாரணமாக இருந்தீங்கன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப குப்பு குப்புன்னு வேர்க்கிற மாதிரி அந்த மாதிரி உடல் சோர்வு வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அதனால் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. யாரையும் நம்பி எந்த விஷயத்துலையும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இந்த மாதத்தில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். யாருக்கும் நீங்கள் எந்த உதவியும் பண்ண வேண்டாம், நீங்களும் யார்கிட்டையும் எந்த உதவியும் கேட்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த சில மாதங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தான் இருக்குது. அதனால் எல்லோரும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.